என் செல்ல குழந்தையே, எதை பற்றியும் யோசிக்காமல் இன்று இந்த வராகி என்னை நீ தொட்டாயல்லவா? இந்த தாயானவள் என்னுடைய கைகளை தொட்டதற்கு பலன் நிச்சயமாக இன்று இரவுக்குள் உன் கைகளில் நீ விரும்பிய ஒன்று கிடைத்தே தீரும். பல நாள் அம்மா சொல்கின்ற விஷயம்தானே இன்று மட்டும் எப்படி நடந்துவிடும் என்று நீ நினைக்காமல் ஒவ்வொரு நாளிலும் உனக்கு தருகின்ற வெற்றி வரங்களை என் பிள்ளை அன்போடு பெற்றுக்கொண்டு இன்றைய நாளில் அதற்கான முயற்சிகளை நீ சரியாக செய்து விட்டாயானால் உன் தாயானவள் என்னுடைய அன்பினை என் குழந்தை நீ பெற்றுக்கொள்வாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை என்பது உனக்கு அத்தனை சுலபமாக இத்தனை நாட்களை கடந்து வரச் செய்யவில்லை. பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் உனக்கு அது கொடுத்திருக்கின்றது. இத்தனை நாட்களும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களுக்கும் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. எத்தனை நாள் இந்த வாழ்க்கை உனக்கென்று பல நல்ல விஷயங்களை கொடுக்கவில்லையே என்று ஏங்கினாயோ அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கப் போகின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நீ உன் வாழ்க்கையில் சந்திக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றுமே உனக்கு மிகவும் விசித்திரமாக மட்டுமே தோன்றியிருக்கின்றது. ஏனென்றால் சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள், அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற எண்ணங்கள் என்று இவையெல்லாம் கண்டு நீ வியப்படைந்தாய். மற்றவர்கள் வாழ்க்கையை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்காவிட்டாலும் கெடுக்க நினைக்காமல் இருக்கலாமே என்று என் பிள்ளை நீ யோசித்திருக்கின்றாய். தன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, அவர்களின் வாழ்க்கையை எப்படி கெடுக்கலாம் என்றுதான் இந்த மனிதர்களினுடைய சிந்தனைகள் எல்லாம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன விஷயங்களை நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் அடைவதற்கான கால நேரம் உனக்கு கூடி வந்திருக்கின்றது. இந்த நேரத்தை உன் வாழ்க்கையில் உனக்கு உருவாக்கி கொடுத்திருப்பது உன் வராகி நான் என்பதனை மட்டும் நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. என் தங்கமே, நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான். ஏதேனும் ஒரு கட்டத்தில் உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் இத்தனையும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, யாரும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அவர்கள் எப்பொழுதும் அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள் என்று நினைப்பது மிகவும் தவறான செயலாகும்.
ஒவ்வொருவருக்கும் ஒரு கால நேரம் இருக்கின்றது. அவர்களுக்கென்ற ஒரு சுயமரியாதை இருக்கின்றது. தன்னில் மட்டுமே தனக்கு முக்கியம் என்று பேசிக்கொண்டிருப்பவர்கள் அடுத்தவர்களுக்கும் தன்னை போல ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, தன்னை போல ஒரு குடும்பம் இருக்கின்றது என்று நினைப்பது கிடையாது. என் தங்கமே, இங்கே அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பவர்கள் எல்லோருமே மனதிற்குள் நினைப்பதில்லை. இது போன்ற நம் வாழ்க்கை அழிந்து விட்டால் நம் குடும்பம் எங்கே நிற்கும் என்பதனை புரிந்து கொள்வதில்லை. என் தங்கமே, இதுவெல்லாம் அவர்களுக்கு பாடம் நிச்சயமாக வாழ்க்கையின் அனுபவம்தான் கற்றுக் கொடுக்கும். அடுத்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதை பற்றி யோசிக்காத மனது தனக்கு நடக்கும் பொழுது எதிரிக்கும் இந்த நிலை வரக்கூடாது என்று நிச்சயமாக நினைத்துவிடும். என் பிள்ளையே, இப்பேற்பட்ட இந்த வாழ்க்கை சூழ்நிலையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். மற்றவர்களின் எண்ணங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் நீ யோசிக்க வேண்டும். இனி தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் நீ கவனிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தவர்கள் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பதும் உன்னை பிழைக்க விடாமல் செய்வதற்காகவும் செய்கின்ற பல விஷயங்களை நீ கண்ணார கண்டு கொண்டுதான் இருக்கின்றாய். என் தங்கமே, இவர்களுக்கு என்ன தெரியுமா? பணம் எங்கே கொட்டி கிடக்கின்றதோ அங்கே விழுந்து கிடப்பதும், குணம் எங்கே இருக்கின்றதோ அதை கண்டு கொள்ளாமல் செல்வதும் தான் இவர்களினுடைய வேலையாக இருக்கும். நாளை பணம் இருப்பவன் எட்டி நின்று வேடிக்கை பார்ப்பதும், குணம் இருப்பவன் மட்டும்தான் தன்னை தூக்கி சுமப்பான் என்பதனையும் அறியாமல் நடந்து கொள்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இவர்களிடம் எல்லாம் உன்னை ஒருபோதும் நிரூபிக்க முயற்சிகளை செய்யாதே. ஒருபோதும் உன் வாழ்க்கையில் நீ போராட முயற்சி செய்யாதே. இவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்கான பலன் மிக விரைவாகவே அவர்கள் கைகளில் வந்து சேரும். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் அடுத்தவர்களை ஒதுக்கி வைப்பதும், அடுத்தவர்களின் மனதினை காயப்படுத்துவதும், அடுத்தவர்களை கண்ணீர் சிந்த வைப்பதும் நிச்சயமாக தன்னுடைய வாழ்நாளில் தனக்கு கிடைக்கப் போகின்ற மிக பெரியதொரு தண்டனை என்பதனை உணராமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தான் கண்ணீர் சிந்தியவர் எந்த அளவிற்கு மனம் உடைந்து கண்ணீர் சிந்துகிறார் என்பதனை பொறுத்து அவரவர் வாழ்க்கையில் அவர்களுக்கான கஷ்டங்கள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ அனுபவித்தது எல்லாமே நீ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு சந்தோஷத்தை பெறுவதற்காக மட்டும்தான். அந்த சந்தோஷத்தை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் என் பிள்ளை உனக்கு மனம் நிம்மதி அடைந்து விடும் அல்லவா?
இதைவிட வேறு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் உனக்கு வந்துவிடாது என்கின்ற அளவிற்கு இனிமேல் உனக்கான மகிழ்ச்சியை உன் தாயானவள் நான் அள்ளி கொடுக்கின்றேன். நீ கேட்டதையெல்லாம் உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், வாழ்க்கையை அழிக்கவே நினைக்கட்டும். அவர்களினுடைய எண்ணங்களை பொய்யாக்க வேண்டியது உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய கடமை இன்னமும் நிறைய இருக்கின்றது. உன்னை நம்பியவர்களை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உன்னை தூற்றிய மானிடர்களை வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைக்க வேண்டியதும் உன்னுடைய பொறுப்பு. எந்த கட்டத்தில் இவர்கள் உன்னை ஒதுக்கி வைக்கின்றார்களோ அதை விட அதிகமான நல்லதொரு நிலையை இந்த வாழ்க்கையில் அடைந்து காட்ட வேண்டும் என்ற வெறியோடு என் பிள்ளை நீ போராடி கொண்டிரு. என் தங்கமே, தான் நினைத்ததை எல்லாம் சாதித்து விட முடியும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் சூழ்ச்சிகளால் ஒரு நாளும் மற்றவர்களை வென்றுவிட முடியாது. யார் ஒருவர் அவர்களின் சூழ்ச்சிக்குள் வீழ்ந்து கிடக்கின்றார்களோ அவர்களின் வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே நல்ல நிலைமைக்கு வந்துவிடாது. என் தங்கமே, எப்பொழுது தனக்கு உண்மையாக இருக்கின்றவர்களை தன்னுடைய வார்த்தைகளால் நோகடித்து விடுகின்றார்களோ அதன் பிறகு அந்த உறவு காலத்திற்கும் ஒட்டாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பிரச்சனைகளை இடையிலிருந்து உருவாக்குகின்றவர்கள் சந்தோஷமாக இருந்து கொண்டிருப்பார்கள். காரணம் என்னவென்று தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் தீர விசாரிக்காமல் ஒருவர் விடுகின்ற வார்த்தைகள் அடுத்தவரை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்பது புரியும் பொழுது தன் வாழ்க்கைக்கும் அது திரும்பும் என்பதனை உணர்ந்து கொள்வார்கள். என் தங்கமே, இந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் இருந்து நான் வெளியெடுத்து உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இன்று வந்திருக்கின்றேன். இந்த வாரத்தினுடைய தொடக்க நாளான இன்று நீ என் கையை தொட்ட நொடி முதல் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயம் உன் கையை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ தொட்டது இந்த வராகி என்பதனை மறந்து விடாதே. அம்மா நடத்துகின்ற அதிசயங்களை எல்லாம் கண்ணார காணப் போகின்றாய் என்பதனையும் மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு இத்தனை சூழ்நிலையிலிருந்து உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொடுக்கப் போகிறேன் என்பதனை மறந்து விடாதே. அடுத்தவர்களினுடைய வார்த்தைகள் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் எந்த விதங்களிலும் எடுபடாது என்பதனை நீ புரிந்து கொள். இனி யார் நினைத்தும் எதுவும் செய்துவிட முடியாது. என் தங்கமே, உனக்கென்று யாரும் இல்லை என்று நினைத்து விட்டார்கள் போலும். தெய்வத்தை வணங்குகின்றவர்கள் எல்லாம் தெய்வத்தின் அன்பினை பெற்றுவிட முடியாது. மனதார தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து மனதிற்குள் எந்த கள்ள கபடமும் இல்லாமல் யார் ஒருவர் இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை தேடி தெய்வமே வரும் என்பதனை மறந்து விடாதே.
அதுபோலத்தான் உன்னை தேடி அம்மா நான் வருகின்றேன் அல்லவா? நான் உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா நல்ல விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக செய்து கொடுப்பேன். அம்மாவை நம்பி உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லாவற்றையும் நீ சரியாக செய்து கொண்டிரு. நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தானாக தேடி வரும். உன்னுடைய நம்பிக்கை இந்த வராகியை உன் அருகில் என்றும் வைத்திருக்கும். அம்மாவின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டுகின்ற என்னுடைய பிள்ளை, எந்த சூழ்நிலையானாலும் என் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கையை விட்டுவிடாதே. நான் என்றும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பேன். என்னுடைய கைகளிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நான் அள்ளி கொடுப்பேன் என்பதனையும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.